ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் நிறையா இருக்குது. குறிப்பாக வருமானத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளினால் கடன் அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தோரால் சற்று மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசி நண்பர்களுக்கு உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. அவங்கக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை வாங்கின கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அது மாதிரி இப்போ ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நேரம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டீங்களா, நீங்கள் தாராளமாக போயிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் சந்திரன்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் அவர் மாத்திருக்காரகனும் கூட. அவர் ரிஷபராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானம் வலுப்பெற்று இருக்கு. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறது விசேஷம் குடும்பஸ்தானத்தில். ஸோ குடும்பத்தில் சுக அமைப்புகள் எல்லாருடைய குடும்பத்திலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசியில் குரு வக்கரமாக இருக்கார். சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் குருவின் ஏழாம் பார்வையில் நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த நான்கு கிரக சேர்க்கை. இதில் செவ்வாய் வந்து உச்சஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்காரு. சுக்கிரன் உச்சத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. கும்பராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் குரு ப சனி பகவான் இருக்காரு. குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஆரம்ப கட்ட கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி பதினாலாம் தேதி மதியம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாதம் முடிந்து மகர மாதம், அதாவது தை மாதம் பிறப்பு ஜனவரி பதினாலாம் தேதி மதியம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு. ஆனால் அடுத்த நாள் தான் நம்ம தை பொங்கல் கொண்டாடுவோம்.
ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு உச்சஸ்தானத்தை உச்சஸ்தானத்தை அடைகிறார். ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. டிசம்பர் பதினே பதினாலு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வரைக்கும். பதினேழாம் தேதி அன்னைக்கு புதனும் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த நான்கு கிரக சேர்க்கை மகர ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை ஜனவரி பன்னெண்டாம் தேதி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வருது. பௌர்ணமி வந்து அதாவது மார்கழி மாத பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் வந்து ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு வருது. போகி பண்டிகை வந்து ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, பதினைந்து தைப்பொங்கல், பதினாறு மாட்டுப்பொங்கல், பதினேழு வந்து காணும் பொங்கல், தை அமாவாசை பதினெட்டாம் தேதி, பீஷ்மாஷ்டமி ஜனவரி இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி இருபத்தஞ்சு ரத சப்தமி, இருபத்தாறு பீஷ்மாஷ்டமி, இருபத்தி ஏழு தை கிருத்திகை. இந்த மாதத்தில் இதுதான் விசேஷமான நாட்கள். இந்த நாட்கள்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கான விஷயங்கள் மட்டும் இல்லைங்க. இந்த நாட்களில் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதத்துக்கான பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் நிறையா இருக்குது. குறிப்பாக வருமானத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளினால் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்தாலுமே குழந்தைகள், திருமண வயசில் குழந்தைகள் இல்லைன்னா அந்த திருமணம் சார்ந்த செலவுகள் இருக்காது. குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த செலவுகள் குறையும். பழைய கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். இரண்டாம் இடத்துல குரு இருந்து கொண்டு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரக சேர்க்கையை பார்க்குறாரு. அதனால எதிரிகளால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதுசு புதுசாக வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த பேக்கேஜ் எடு எடுத்துகிட்டு வராதிங்க. கணவன் வீட்லேயோ இல்லை இப்போ மாப்பிள்ளை வீட்டில் பேக்கேஜ் எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் கொண்டு வராதிங்க. வயசானவங்களை கூட்டிகிட்டு வராதிங்கிற கண்டிஷன்லாம் போடாதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டிலையும் வயசானவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே அவமானப்படுத்தினீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா அவமானப்படுறதுக்கு வாய்ப்பு வருது. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தோரால் சற்று மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது ரிஷபராசி நண்பர்களுக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. அவங்கக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை வாங்கின கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்கக்கிட்ட ஒரு ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கிட்டேருந்து ஒரு ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பீங்க. தெரிஞ்ச நபர்கிட்ட கடன் அடைப்பீங்க, இவர்கிட்ட அடைக்க மாட்டீங்க. அண்ணங்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ அடைக்க மாட்டீங்க. அண்ணன் என்ன சொல்லுவார், அவங்களுக்கு அடைக்க முடியுது, எனக்கு அடைக்க முடியாதா, என்கிட்ட பணத்தை வாங்கின இல்லை குட்ரா அப்படிம்பாங்க. இது தேவையில்லாத வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது குடும்பத்துக்குள்ளார. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு பண வரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையா சார்னா எல்லாருக்குமே இருக்குங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பணம் மழையாக கொட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஒரு கேள்வி வரும், ஆமாம் இப்படி நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு வருமானமே வரலன்னு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னத்துக்கு நேரம் சரியில்லைன்னா கஷ்டப்படுவீங்க. ஆனால் லக்னம்ங்கிறது உங்கள் உயிர், ராசிங்கிறது உங்கள் உடம்பு, மனசு. மனசு சந்தோஷப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் உடம்பு கஷ்டப்படுற மாதிரி, உங்கள் உயிர் கஷ்டப்படுற மாதிரி சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை அணுகுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, குறிப்பாக திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்கள் காதலை வெளிப்படுத்துவீங்க. இளம் தலைமுறையினர், ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுத்து, கல்யாணமே நடக்கலை, என்ன சார் பண்ணுறது, யாரையாவது லவ் பண்ணலான்னா யாரும் லவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த ஏஜெல்லாம் தாண்டி வந்துட்டோம். லவ் பண்ணுறதுக்கு வந்து ஏஜ் முக்கியம் இல்லை. எனக்கு தெரிந்த ஒருத்தருக்கு வந்து அறுபது வயசில் லவ் லவ் மே லவ் ஃபிக்ஸ் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு. அதனால் வந்து லவ்வுக்கு வயசுக்கு முக்கியம் கிடையாது. அதுக்காக வந்து உடனே பதினெட்டு வயசில் போய் படிக்கிற பொண்ணுங்களை போய் ப படிக்கிற பசங்களை வந்து லவ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் செட்டில் ஆனவங்க சொந்த காலில் நிற்கணும், அப்போ தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணணும். நேத்திக்கு பிறந்ததெல்லாம் இன்றைக்கி போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணால் எப்படி உருப்படும்? அதுக்கு நான் சில குழந்தைங்க கேட்குறாங்க, கோமா வரும், ஆனால் மனசு கேட்காது. அதுங்களுக்கு அதுங்களை திருத்தணுமே. ஒரு பொது வாழ்க்கையில் இருந்தால் கடமை உண்டு. நம்ம கடமை என்ன? அவங்கள தப்பு பண்ணாமல் திருத்துறது தான். அவங்ககிட்ட சொல்லுவேன், என்ன வயசுன்னு கேட்டு முதல்ல படி, படித்து ஜெயிச்சிட்டீன்னா அந்த பொண்ணை அவனை தேடி வரும், இல்லை அந்த பையனை தேடி வருவான்னு நல்ல அட்வைஸ் பண்ணி கொடுத்து அவங்க வீட்டில் வந்து அவங்க பேச சொல்லுவேன். அது மாதிரி இப்போ ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நேரம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டிங்களா, நீங்கள் தாராளமாக போயிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வயதினருக்கு சொன்னது போல் திருமண மாணவர்களுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு இருந்த மரியாதை குறைவெல்லாம் இப்போ விலகி உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாமியார் மாமனார்கிட்டலாம் உங்களுக்கு நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் புதிய புரிதல் ஏற்படுகின்ற நேரம் இது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உங்கள் உங்களுடைய புரிதல் காரணமாக, உங்களுடைய அந்த உங்கள் கணவர்கிட்டயோ மனைவிகிட்டயோ நீங்கள் பேசக்கூடிய அந்த புரிதல் காரணமாக அவங்க தங்களுடைய வளர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு உங்கள் வாழ்க்கையின் வாழ்க்கை துணையின் ஏற்றமிகு செயல்பாடுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் நாட்டம் குறையிற மாதிரி இருக்குது. அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த இந்த ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், எதை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கும், நல்ல நட்புகள் அமையும், சத்சங்கம் அமையும். குறிப்பாக வருமானத்தில் தடைகள் விலகி உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் திருஷ்டி நிறையா இருக்குது. நரசிம்மர் சன்னதிக்கு போயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அந்த பட்டர் சுவாமி கிட்ட சொன்னேன்னா அவர் வந்து மூணு தடவை மந்திரம் மூல மந்திர ஜபம் பண்ணி உங்கள் மூஞ்சியில் தண்ணி அடிப்பாங்க. உங்களிடம் அந்த சோர்வு வெளி வெளி வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் யோகம் ஏற்படும். வருடத்தின் முதல் மாதமான தலைப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தீராத ஆசை. அந்த ஆசையையே பிரார்த்தனையாக அன்னையின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.